தமிழ்நாட்டில் நெல் கொள்முதல் ஈரப்பத அளவை 22% உயர்த்துவது குறித்து ஆய்வு செய்வதற்கு மத்திய அரசு 3 குழுக்களை அமைத்துள்ளது. வடகிழக்கு பருவமழை தொடங்கியது முதலே தீவிரமடைந்ததால் டெல்டா பகுதி நெல் கொள்முதல் நிலையங்களில் அடுக்கி வைக்கப்பட்டிருந்த நெல் மூட்டைகள் சேதமடைந்தன. தஞ்சை மாவட்டம் பூதலூர் அருகே ஆலக்குடி நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் 5000 நெல் மூட்டைகள் தேங்கின.
நெல்லெல்லாம் கிண்டி விட வழி இல்லாமல் தரையெல்லாம் ஈரம் பிடிச்சி போய் நெல்லெல்லாம் முளைச்சி பாழாக போய்விட்டது. ஒரு ஏக்கருக்கு 35,000 ரூபா நாங்கள் செலவு பண்ணுறோம். 35,000 ரூபா செலவு பண்ணியும் நல்ல நிம்மதியோடு இல்லை, அதை காசாக நாங்கள் பார்க்க முடியல.
மன்னார்குடி அருகே செருமங்கலம் நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் ஆயிரக்கணக்கான நெல் மூட்டைகள் தேக்கமடைந்து நெல் மணிகள் முளைக்க தொடங்கியதால் விவசாயிகள் கவலையடைந்தனர். நனைந்த நெல் மணிகளை சாலையில் கொட்டி உலர்த்தும் பணிகள் தஞ்சை மாவட்டத்தின் சில இடங்களில் தொடர்ந்தன. தற்போது 17% ஈரப்பதம் கொண்ட நெல் கொள்முதல் நிலையங்களில் எடுத்துக் கொள்ளப்படுகிறது. ஆனால் பருவகாலம் என்பதால் அதன் ஈரப்பத அளவை 22% உயர்த்தி கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என தெரிவித்த தமிழக அரசு மத்திய அரசிடம் இதுகுறித்து வலியுறுத்தியிருந்தது. இந்த நிலையில் நெல்லின் ஈரப்பதம் குறித்து ஆய்வு செய்ய மத்திய அரசு தலா 3 பேர் அடங்கிய 3 குழுக்களை அமைத்துள்ளது. உணவுத்துறையின் துணை இயக்குநர் தலைமையில் 2 குழுக்களும் உதவி இயக்குநர் தலைமையில் ஒரு குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. 3 குழுக்களிலும் தலா 2 தொழில்நுட்ப அலுவலர்கள் இடம்பெற்றுள்ளனர். இந்த குழு உடனடியாக தமிழகத்திற்கு வரும் என்றும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் நெல் மாதிரிகளை சேகரித்து ஆய்வு மேற்கொள்ளும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் குழு வந்து ஆய்வு செய்து அறிக்கை அளித்த பிறகு விவசாயிகளிடம் கொள்முதல் செய்யப்படும் நெல்லின் ஈரப்பதம் 17% 22% உயர்த்தப்படுமா என்பது தெரியவரும். இதனிடையே விவசாயிகள் படும் சிரமங்களை கண்டுகொள்ளாமல் திமுக அரசு செயல்படுவதாக எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்த நிலையில் நெல் கொள்முதல் விவகாரத்தில் தவறான தகவல்களை EPS அளிப்பதாக துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பதிலளித்துள்ளார்.
சென்ற செப்டம்பர் 1ஆம் தேதியிலிருந்து நேற்று வரை, அதாவது 50 நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட 1825 நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன. அதேபோல் நம்முடைய அரசு எடுத்த முயற்சியால் வரலாற்றிலே இல்லாத அளவிற்கு குறுவை சாகுபடி காலத்துல கிட்டத்தட்ட 50 நாட்கள்ல சுமார் 10 லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது. நம்முடைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பல தவறான குற்றச்சாட்டுகளை பத்திரிகையாளர்களுக்கு சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த நெல் கொள்முதல் நிலையங்களுடைய செயல்பாடுகள் பற்றி முழுக்க முழுக்க உண்மைக்கு புறம்பான தகவல்களை அவர் இங்கே உங்களிடத்தில் சொல்லியிருக்கின்றார்.
விவசாயிகளுக்கு திராவிட மாடல் அரசு எப்போதும் துணை நிற்கும் என்றும் உதயநிதி உறுதியளித்தார்.